ஒட்டன்சத்திரம் அருகே பொருளூரில் பாண்டியர் கால கல்வெட்டு, வசந்த மண்டபம், ஆடு மாடு நீர் அருந்தும் தொட்டி கண்டுபிடிப்பு. வியாழக்கிழமை மாலை நான்கு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தாலுகா கள்ளிமந்தயம் அருகே உள்ள பொருளூரில் திண்டுக்கல் வரலாற்று ஆய்வுக்குழு வரலாற்று ஆய்வாளர் விஸ்வநாத தாஸ், வரலாற்று மாணவர் ரத்தின முரளிதர், வரலாற்று ஆர்வலர்கள் சந்திரசேகர், உமா மகேஸ்வரன், பெருமாள்சாமி மற்றும் பொருளூர் ஆனந்த் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். அந்த ஆய்வின் போது பொருளூரில் பாண்டிய அரசர்களால் கட்டப்பட்ட சிவன் கோவில் சிதிலமடைந்து தற்போது நல்ல மங்கையம்மன் கோவிலாக உள்ளது. பாண்டியர் கட்டுமான கோவில் சிதைவுற்றதால் அக்கோவில் கற்களால் வெளியே குதிரை பீடம் அமைத்துள்ளனர். தற்போது அப்பீடத்தில் உள்ள இரு கல்வெட்டுகளில் முக்கிய வழிபாடு முறைகள் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கல்வெட்டு பத்தாம் நூற்றாண்டு சோழர் கால எழுத்தாக உள்ளது. இக்கோவிலிலிருந்து அருகே உள்ள அமரப்பூண்டி செல்லும் சாலை குறுக்கு சாலையில் பாண்டியர் கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக நான்கு கால் வசந்த மண்டபம் மிகுந்த கலை நுணுக்கத்துடனும் இம்மண்டபத்தின் போதிகைகளிலிருந்து வெளிப்பிரகாரமாக எட்டுக்கல் தூண்கள் வசந்த மண்டபத்தை சுற்றி இணைக்கின்றன. இவ்வெளிப்பிரகாரத்தின் மேல்கூரை பூதவாரளிகளில் தமிழர்களின் தொல் கூத்துக்கலைகள் அழகுற செதுக்கப்பட்டுள்ளன. இம்மண்டபத்தின் மேலும் இரட்டை மீன் சின்னங்கள் பல உள்ளன. இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் வரை வசந்த மண்டபம் நல்ல நிலையில் இருந்துள்ளது. பின் போர்களாலும் கவனிப்பாரற்று சிதறமடைந்து இருக்கிறது. இம்மண்டபத்திற்கு மேற்புறம் கல் தூண்கள் நான்கும் அதன் மேல் குறுக்கு வரி கல் சட்டங்களும் சதுரமாக கல் தூண்கள் உள்ளது. இது பறவைகள் அமர்ந்து உண்பதற்காக கட்டப்பட்டு உள்ளது. சிம்மநாயக்கர் என்கின்ற குறுநில மன்னர் ஆடு மாடு பறவைகள் என வாயற்ற ஜீவன்கள் நல்ல முறையில் உணவு நீர் அருந்த கல் தொட்டியை இதை தர்மமாக செய்துள்ளார் என்று ஆய்வின் முடிவில் தெரிய வந்துள்ளது.